வந்தானோ அன்றையிலிருந்து மழை பொழியவில்லை, மாநிலம் செழிக்கவில்லை.
ஆமோ. சரி.
சாரமால பொழியவில்லை,
ஏ புளியலையே
சாரமால பொழியலைய,
புளியலையே
சரமிளகு காக்கலைய,
காக்கலையே
கோடமலை பொழியலைய,
புளியலையே
குளிர்ந்த தண்டல் வீசலைய, பருவமழை பொழியலைய, பொழி ஐயா பொழியலை, பயிர் செழித்து வளரலைய,
வீசலையே ஏ புளியலையே லையே விளையாடையே
மரக்கா நல்ல உருண்டவன்
அஞ்சோ
மன்னர்களை தோட்டவன்,
வாஞ்சோ ஏ
பக்கா நல்ல உருண்டவன்
வாஞ்சோ
பத்தா கால தோட்டவன்,
வாஞ்சோ ஏ
நாளி நல்ல உருண்டவன்
வாஞ்சோ
நாயகர தோட்டவன்,
வாஞ்சோ ஏ
ஆளாக்கு உருண்ட பஞ்சம் உருண்ட ஐயா உருண்டவன், ஆளனையும் தோட்ட பஞ்சம் எங்க ஆளனையும் தோட்ட பஞ்சம்.
ஏ ரெண்ட பஞ்சோ பஞ்சோ தோற்ற பஞ்சோ தோற்ற பஞ்சோ.
உருண்டை பஞ்சோ உருண்டை பஞ்சோ
பஞ்சோ
உருண்டை பஞ்சோ தோட்ட பஞ்சோ.
56 தேசத்து அரசர்களும் ரிஷிமுகாவர்ணன் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தானோ அன்றையிலிருந்து மழை பொழியவில்லை, மாநிலம் செழிக்கவில்லை.
ஆமோ. செழிக்கவே இல்லை.
ஒரே வெயில் வெயில் வெயில்.
ஆமா, கொடிய பஞ்சம் கொடிய பஞ்சமாகிறது.
இந்த பாவி என்னைக்கு கால் எடுத்து வச்சானோ ஆட்சியில
ஆமா
ஆமா,
அன்னையிலேருந்து மழையும் பெய்யல, ஒன்றும் பெய்யல.
ஆமா,
மழையும் இல்லை தண்ணியும் இல்லை,
ஆ
தண்ணியும் இல்லை,
ஆடு மாட்டுக்கு கடிக்க புல் இல்ல,
புல் இல்லை,
ஆ இல்லையே
குடிக்க தண்ணி இல்ல.
தண்ணி இல்லை, கொடிய
இல்லையே.
நானே
பஞ்சம்.
அதானே.
அப்பேற்பட்ட பஞ்சம்னா பஞ்சம், அப்பேற்பட்ட பஞ்சம்.
சரி.
ஆமா,
அன்றையிலிருந்து என் மக்கள் எல்லாம் ஆங்காரம் கோபம் கொண்டு அரக்கனுக்கு யாரும் பகுதி கொடுக்கல, இருசா கொடுக்கல.
ஆமையா கொடுக்கல. ஆ
அது அறியாத அரக்கன் என்ன செய்கிறாரானா, அங்கே வாரும்பில்லா மந்திரிய
ஆமா. எப்படி? ஏ மந்திரியே
வாரும்பில்லா மந்திரிய
மந்திரியே
வாத்தியாரு சொல்ல கேளும்,
சொல்ல கேளு
56 அரசர்களோர்
அரசர்களோ
பகுதி பணம் கொடுக்கவில்லை,
கொடுக்கவில்லை,
பணிந்து நாங்க நடக்கவில்லை,
நடக்கவில்லை,
இருசா பணம் கொடுக்கவில்லை,
கொடுக்கவில்லை,
இருந்தரசு செய்யவில்லை,
இலையே
அறிவால எழுத வேண்டும்,
எழுத வேண்டும்,
அவனி எல்லாம் அனுப்ப வேண்டும், மணவாள எழுத வேண்டும், மன்னனுக்கு அனுப்ப வேண்டும்.
அனுப்ப வேண்டும், நினைக்க வேண்டும், அனுப்ப வேண்டும்.
அரசர் அவர் சொன்ன போதே யா சொன்ன போது இங்கே மந்திரியும் எது சொல்வார், மந்திரியும் எது சொல்வார்,
சொன்ன போதே போதே யாதே சொல்வா, யாதே சொல்வா.
சொன்ன போது சொன்ன போது அது சொல்வாய் அது சொல்வாய்.
அங்கே மந்திரியும் எது சொல்வார், எது
சொல்வா. ஓ ஓ ஓ.
அங்கே மந்திரியும் மன்னவனும் மனவோலை எழுத வேண்டும் என்று.
ஆமா சரி.
ஓ ராஜாதி ராஜா, மன்னா மன்னாதி மன்னா,
ஐயோ ராஜாக்களே, மன்னர்களே,
மகுடமுடி தரித்த ராஜாக்களே, எங்கள் அரசில் இருக்கும் அரசர்களே, எங்களுக்கு கொடுக்கக்கூடிய பகுதி இருசா, கப்பம், காணிக்கை இவை அனைத்தையும் பாக்கி சாக்கி வைத்தால் மன்னன் எழுதிய ஓலையை மந்திரியிடம் கொடுத்து அனுப்பி வைத்தார்.
ஆமோ சரி, ஆமா சரி, ஆமா சரி, அம்மா
ஓலையை கண்டவுடன் 56 தேசத்து அரசர்களும் கண் சிவந்து கடும் கோபம் கொண்டு, வரட்டும் இன்றைக்கு அந்த மந்திரி
ஆமா ஆமா எப்படி
வரட்டும் வரட்டும்.
வரட்டும் என்று போர் போர் என்று முழக்கமிட்டார்.
ஆமா.
பொல்லாத அரக்கனை மந்திரி பார்த்தவுடன், வண்ணா மன்னவா, பகுதி கேட்டால் தருவீர்களா இல்லை படையெடுத்து சண்டை செய்வீர்களா
அமையோ என்னவா மன்னவா, செய்வீர்களா?
என்று அங்க பதறி ஆவி தணலி
அங்க பதறி
அங்கம் பதறி ஆவி தணலாகி சிந்தையிலே நொந்து திடீரென்று சோர்வடைந்தான்.
சிந்தை நொந்து. ஆமா.
ஏ மந்திரி, போய் சொல்ல அரக்கனிடம்,
என்ன என்ன சொல்லணும்?
ஆ
நாங்கள் பகுதி தரமாட்டோம், பாரத போர் செய்திடுவோம், இருசா தரமாட்டோம், இயல்பரசு செய்திடுவோம், ஆமாம் கப்பம் காணிக்க தரமாட்டோம், கழுத்து யுகம் செய்திடுவோம், சண்டை கோடி நாட்ட செய்வோம், சைனியத்தை திரட்ட செய்வோம், அங்கே யுத்த கோடி நாட்ட செய்வோம், யுகத்த படையை திரட்ட செய்வோம், போர்க்கொடி நாட்ட செய்வோம், பொற்படையை திரட்ட செய்வோம் என்று மந்திரியிடம் சொல்லி அனுப்பி வைத்தார்.
சரி, ஆமா சரி, ஆமா சண்டை செஞ்சிருவோம், உனக்கு ஒண்ணு கிடையாது. ஆமா சரி, ஆமா சரி, அமையா
அப்போ அரக்கன் அரச படையை கடந்து மந்திரி ஓடோடி வந்தான்.
வந்தா வந்து
ஓடோடி வந்து வாடிய முகத்தோடும் வருத்தத்தோடும் வந்து நின்றார்.
சரி,
அரக்கர் மந்திரி பார்த்தார்.
ஆமா
பார்த்து என்ன சொல்லுகிறாரானா, எப்பா வரவங்க போனையே, அவங்க என்ன சொன்னாங்க என்று கேட்டார்.
என்ன? ஆ சரி. என்ன சொன்ன? ஆமா.
உங்களுக்கு பகுதி தரமாட்டாரு, இருசா தரமாட்டாரு.
சரி.
நீங்கள் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தேரோ அன்னையிலிருந்து ஒன்றும் கிடையாது என்று சொன்னார்.
ஆமா. சரி.
உடனே ஆண்டவனை நினைத்து அருந்தவங்களை செய்வோம்.
ஆ. ஆமா.
ஆண்டவனை நினைத்து அருந்தவம் செஞ்சீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கும் என்று சொன்னார்.
சரி. ஆமா. ஆ.
56 தேசத்து அரசர்களும் ஓலையை கண்டு கண் சிவந்து கடும் கோபத்தோடு இருந்தாங்க.
ஏப்ப கோவம்னா கோவம், உன் வீட்டு கோவமா என் வீட்டு கோவமா?
ஆமாம்
அப்படி ஆங்கார கோபத்தில் இருக்காங்க.
ஆமாம், அங்கார கோபத்தோடு ஒன்றும் கொடுக்கல.
ஆ. சரி.
அந்த அன்னைக்கு மந்திரியிட சொன்னார், ஐயா வாரும் பிள்ளா மந்திரி, வாத்தி யாரு சொல்லக்க பகுதி வாங்க போனதன் பயந்தினியும் வந்ததன் இருசா வாங்க போனதன் இப்படியும் வந்ததன் என்ன சொன்னார் அரசர்?
ஆமா. இதையே கேளோ ஏடோ என்ன என்ன என்ன
என்ன சொன்னார்?
அரசர்களோ
என்னிடத்தும் சொல்லும் பிள்ளா.
சொல்லும் ஐயா.
மன்னா, வல்லரக்க ராஜ மன்னா, நீங்க அரசரிடம் ஜெயிப்பதற்கு ஆனை வேண்டாம், குதிரை வேண்டாம், ஆலப்படை வேண்டாம், கத்தி வேண்டாம், கம்பு வேண்டாம், காற்றாடி சூடி வேண்டாம்.
ஏ ராஜமன்னா. சரி. ஆமா. வேண்டாம் வேண்டாம். ஆ. ஒன்று வேண்டாம்.
என்ன வேண்டும் கேட்பேரானா?
என்ன?
ஆண்டவனை நினைக்க வேண்டும், அருந்தவங்களை செய்ய வேண்டும்.
ஆமா.
பகவானை நினைக்க வேண்டும், பாரதவம் செய்ய வேண்டும்.
சரி.
ஈசனை நினைக்க வேண்டும், இருந்து தவம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்.
ஆ. ஆமா. ஆமையா.
ஆண்டவன் எங்கப்பா இருக்கிறாரு?
எங்க இருக்கார் எங்க இருக்கார் அதை சொல்லு.
ஏன் மன்னா இப்படி கேட்கிறீரே?
ஆ. ஆ.
நமக்கு மேலானவர் நம்மளை படைத்து ஈசன் ஒருவராக அமர்ந்திருக்கிறார்.
ஆமோ. ஆமா.
அவர் நினைத்தால் எதிர்த்தவரை எரிக்கலாம், வணங்குதவரை வாழ்த்தலாம், பணிந்தவரை பாதுகாக்கலாம் என்று மந்திரி சொன்னார்.
ஆமையா. சரி. ஆமா. ஆ.
உடனே அவர் அரக்கன் என்ன செய்கிறாரானாம்?
சரி. எப்படி?
அவர் தாயிடம் சொல்லவில் தந்தையிடம் சொல்லவில் முடியணிந்த சிரசை மொட்டை போட்டான் வல்லரங் காவி உடை கட்டுவான், ருத்திராட்ச மாலை போல் கால் செம்பு வாழை போருவான், கம்ப நாட்டில் தவமேறு கம்பத்தடி தொழில்படி பொங்கல் இட்ட சாதனம் புதுப்பட்டி கையிலை பகவான பார்ப்பதற்கு பகவான பக்தன் போல வைத்து கொண்டான்.
ஹலோ ஏ ஐயோ கே ஆனா போட்டே இருக்க பார்ப்பதற்கு அரானே.
போல வேஷம் கொண்டோ
வல்லரக்க ராஜ மன்னன் தவம் வேண்டிக் கொண்டு ஆசார கோலத்தோட அரண்மனைக்கு வாரா.
ஆமோ. சரி.
மனைவி பவளக்கண்ணி பக்தன் முகத்தை பார்த்து அழுது புலம்புகிறார்.
ஆ. ஆமா.
எவ்விதமாக கேட்கிறாரானா, ராஜாவாக இருந்த மன்னா நாட்டை விட்டு போவதென்ன, பக்தனாக இருந்த மன்னா பண்டாரமாக போவதென்ன,
ஆமையா. ஆ. அதானே. ஆமா. நீங்க அப்படி எங்க போறிய, அப்படி எங்க போறிய மன்னவா?
ஆமா, அரசராக இருந்த மன்னா ஆண்டியாக போவதென்ன.
இங்கே இங்கே எப்படி இருந்திய?
எப்படி இருந்தைய?
அதானே.
அரசராக இருந்த மன்னா ஆண்டியாக போவதென்ன,
இப்படி இப்படி காய் வேட்டி கட்டி இப்படி பண்டாரமா போனீங்கன்னா என்ன
என்ன இருக்கு?
என்னய்யா அர்த்தம்?
ஆமா,
நான் என்ன
ஆ.
என்ன ஏற்றும்
அதானே.
அவ மெல்லுக்கு மெல்லு போயிருதா?
அப்படியா?
அப்ப நம்ம பண்டாரமா தானே போனோம்.
அதனால போறியோ?
பிறகு
ஆ.
என்று பவளக்கண்ணி எப்படி அழுது புலம்புகிறாரானா, முளைப்பாரி போட்ட பெண்கள் எங்க இருந்தாலும்.
சரி.